சுவிசேஷம் சொல்லும்போது இப்படி சொல்லணும், நம்ம பிள்ளைங்களுக்கு இப்படி சொல்லணும். பிள்ளைங்களுக்கு இப்படி தான் வந்து ஒரு பெரிய படத்தை காட்டும்.
ஸ்தேவான் பிரசங்கம் பண்ணும்போது அதான் பார்த்தோம், முழு பைபிளும் சொன்னார்,
ஆமாம், முழு பைபிளையும் வந்து சொல்கிறாரு. அதாவது பின்னாடி இருந்து எடுத்து அவருடைய விழுந்து போனது எப்படி கர்த்தருடைய ரட்சிப்பினுடைய திட்டம் நிறைவேறுகிறது, பங்கு பங்காக வகை வகையாக எப்படி நிறைவேறுகிறது, ஒரு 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 ஹோல் பிக் பிக்சர் கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு.
எடுத்து அவ்வளோத்தையும் சொல்லிட்டார்.
நம்ம வந்து நம்ம வாஸ் நம்ம வந்து நம்ம படிக்கும் பொழுதும் சரி, மற்றவங்க படிக்கும் சரி, அறுபத்தி ஆறு புத்தகங்களை தனித்தனியாக படிக்கக்கூடாது. அறுபத்தி ஆறு புத்தகங்களும் எப்படி இணைந்து இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கணும். இப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க புதிய ஏற்பாட்டில் அவங்க சுவிசேஷம் சொல்லும் பொழுது. சரி, இப்போ வந்து ரத்தன சுருக்கமாக ரத்தன சுருக்கமாக பவுலடியார் அந்தியோகியில பிரசங்கித்த அந்த சுவிசேஷத்தினுடைய ரத்தன சுருக்கம் என்ன, என்னெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு அதில் ரத்தன சுருக்கமாக என்னெல்லாம் சொல்றார்? கர்த்தருடைய அனாதியினுடைய மீட்பின் திட்டத்தின்படி தாவீதின் வம்சத்திலே வந்த மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவே இரட்சகர். இது அவருடைய முழு பாயிண்ட், அனாதி திட்டத்தின்படி. ஓகே, இன்னும் நீங்க ஆரம்பிங்க.
இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகி
வாக்கு தத்தத்தினுடைய நிறைவேறுதலாக இருக்கிறது. Very good. அதனுடைய
முப்பத்தஞ்சாம் வருஷத்தை சங்கீதத்தை ரெஃபர் பண்ணுறாரு. அவருடைய அழிவை காண விட்டீர் என்று சொல்லி சங்கீதம் ரெஃபர் பண்ணுறாரு.
சங்கீதங்களினாலே ம் ஓகே, சங்கீதங்களிலே அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. வேற என்ன?
அப்புறம் தேவன் உயிரோடு எழுப்பப்பட்டார் என்பதை நிறு- திரும்ப அங்கே சொல்கிறாரு, குறிச்சிருக்காரு.
ரொம்ப தானித்தரமாக ரோ அவருடைய உயிர்த்தெழுதலை ஆணித்தரமாக சொல்கிறார். வேற என்ன சொல்றாரு?
இவர்
அவர் மூலமாக தான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டுங்கிறத
ஆ இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாவ மன்னிப்பு உண்டுன்னு சொல்றாரு.
அவங்க சொல்கிறார்.
வேற
முன்னறிவிக்கப்பட்டவர்.
முன்னறிவிக்கப்பட்டவர். வேற என்ன சொல்றாரு?
மோசே நியாயப்பிரமாணத்தையும் கிறிஸ்துவனுடைய இதையும் அங்கே விழு இணைச்சி பேசுகிறார் அந்த இடத்துல.
இணை இணைக்கிறார் கொண்டது. வெரி குட், வெரி குட். அப்போ வேற என்ன?
இவர் என்னுடைய நேசகுமாரன், அதையும் வந்து இது பண்றாரு. அதாவது பிதா எப்படி வந்து குமாரனை வந்து தன்னுடைய சொந்த குமாரனாக அங்கே அறிவிக்கிறார்.
குமாரனை. ஓகே, வேற என்ன சொல்றாரு?
பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்ததையும் யோசனை எச்சரித்து அதை நீங்கள் நடக்கலைன்னா எப்படி ஆகும்னு சொல்லி அதை எச்சரிக்கிறார் அந்த இடத்துல.
ஆ ஆமா, இவர் வந்து நேராக நீ வந்து ரத்தம் கக்கி சாவாயின்னு சொல்லலை. என்ன சொல்றாருன்னா, இல்லை நீ ஒழுங்கா செய்யலைன்னா முன்னாடியே எழுதி வச்சிருக்குது.
மோசே நியாயப்பிரமாணத்தில் என்ன பண்ணீங்க?
அது நம்ம வந்து யாரையுமே வந்து என்ன சொல்ல வேண்டியதில்லை, உன்னை நாசமாக போயிடுவா அப்படி இப்படின்னு வந்து எச்சரிக்க வேண்டியதில்லை. எப்பா நீ இப்படி பண்ணலைன்னா இப்படின்னு எழுதி வச்சிருக்குப்பா ஆல்ரெடி. உனக்கு முன்பதாக நான் சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். வேத வசனம் பேசிட்டு போட்டு நம்ம போய் யாரையும் திட்ட வேண்டியதில்லை. வேற என்ன வேற என்ன சொல்றாரு?
சுவிசேஷம் யூதர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா புறஜாதிகளுக்கும்
யூதர்களுக்கு மாத்திரம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டியது இந்த இந்த சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டியது.
எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும்.
வேற என்ன சொல்றாரு? என்ன சொல்ற?
படாத தேவன் இயேசு
ஆ நம்ம அதை வந்து பதினேழாவது அதிகாரத்தில் நாம் பார்க்க போகிறோம். அறியப்படாத ஒரு தேவனை குறித்து தான் பேசுகிறோம்.
விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை.
ஆ விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை எடுத்து நிறுத்துவார் அப்படின்னு சொல்றாரு. வேற என்ன சொல்லிருக்காரு? வேற என்ன சொல்றாரு?
நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ரட்சிப்பே இல்லை,
ரே நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ரட்சிப்பு இல்லை, இயேசு கிறிஸ்துவினுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை.
ரத்தத்தினால வாங்க.
ஆமாம், வெரி குட். ரொம்ப தெளிவாக அதில் சொல்றாரு.
இந்த சுவிசேஷம்
அதாவது நீங்கள் எவைகளிலிருந்து ரட்சிக்கப்படக்கூடாது இருந்தது அவையிலிருந்து நான் இங்கே இங்கே ரட்சிப்பு.
இந்த சுவிசேஷம் உங்களுக்கு மாத்திரம் இல்லை, நீங்கள் ஒதுக்கினாலும் புற இதனால புறஜாதி நாங்கள் போகிறோங்கிறத அந்த வெளிப்படுத்துகிறார்.
ஆ பின்னாடி உள்ள பகுதியில். ஆமாம், இவங்க சொல்லும் பொழுது காலில் இருந்து தூசியை தட்டிட்டு போயிட்டாங்க. வேற
வாக்குத்தத்தம் நிறைவேற்றம்.
வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேறுதல். நிச்சயமாக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தினுடைய சுவிசேஷமானது வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேறுதல். வேற
தேவனுக்கு பயந்து நடக்கிறவங்களுக்கு தேவன் ரட்சிப்பின் வசனத்தை அனுப்பி.
ஆ நிச்சயம் ரொம்ப சில இடங்களில் நம்ம ரட்சிப்பின் வசனம், மனம் திரும்புதலின் வசனம், தேவ வசனம், கர்த்தரின் வசனம், சுவிசேஷம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கும்.
தாவீது அழிவைக் கண்டார், இவர் வந்து அழிவைக் காண மாட்டார்.
ஆ அழிவை காணவில்லை, தாவீது அல்ல, இவரே மேசியா. ஆமாம், ஏன்னா எல்லாருமே நினச்சிருந்தாங்க தாவீதினுடைய சிங்காசனம் திரும்ப வரும், தாவீதே திரும்ப வரப்போறாருன்னு யோசிச்சிருப்பாங்க. ஆனால் தாவீது அல்ல. வேற என்ன
புறஜாதியார் பவுலுடைய சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிப்பின் they accept.
ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் இங்கே இவங்க மறுக்கும் பொழுது அங்கே ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் நான் இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுலடியார் திரும்ப ரோமருக்கு எழுதிய நிருபம் ஒன்பது பத்து பதினோராவது அதிகாரத்தில் இதை தான் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். உங்களுடைய கீழ்ப்படியாமல் அவர்களுக்கு ரட்சிப்பாய் முடிந்ததுன்னு சொல்கிறார். சொல்லுங்க.
பூமியின் கடைசி பரியந்தம் இவரை ரட்சிப்ப
கோவின் கோவின் கடைசி பரியந்தம்
இவரை ரட்சிப்பாக ஏற்படுத்தினார் இயேசு கிறிஸ்து.
இவரே ரட்சிப்பா. அதாவது இதுக்கு மேலே வேற யாரும் ரட்சிப்புக்கு தேவையில்லாது. ஓகே, வேற என்ன? வேறு
இவர்தான் உலகத்தின் ஒளி, உலகத்திற்கு ஒளின்னு சொல்லியிருக்கார்.
இவர் தான் உலகத்துக்கு ஒளியான இருக்கிறார். சரி, நான் என்னுடைய பாயிண்ட்ல நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதாவது ரத்தன சுருக்கமாக அவர் நீங்கள் சொல்ல வரீங்க, சொல்லுங்க.
ஆகமங்களில் கிறிஸ்து ஆகம் ஆகம் ஆகமங்களினுடைய தொடர்ச்சியை கொண்டு வந்து நிறுத்தினார்.
ஆகமங்களில் ஆகமங்களுடைய பூரணமாக இயேசு கிறிஸ்து இருக்கிறாருன்னு சொல்றாரு.
பூர்ணமாக.
ஓகே,
ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா உலகத்துக்கு ரட்சிப்பை வந்து எப்படி அறிவிக்கணும்னு சொல்லி காட்டுறார் சார்.
ஆ ஆமாம் ஆமாம், மற்றவர்களுக்கு அதாவது அதாவது பழைய ஏற்பாட்டுடைய காரியங்களை அறிந்தவர்களுக்கும் அவர் சொல்கிறாங்க, அறியாதவர்களுக்கும் அவர் சொல்லியிருக்காங்க.
புறஜாதிக்கும் சொல்கிறாரு, அந்த யூத கோத்திரருக்கும் சொல்கிறார்.
சரி, ரத்தன சுருக்கமாக செலவுக்கிறேன், குயிக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தரின் அனாதியான மீட்பின் திட்டத்தின்படி தாவீதின் வம்சத்திலே வந்த மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவே இரட்சகர். இதுதான் அவருடைய பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது, யோவான் ஸ்நானகன் மேசியா அல்ல, அவர் யோவான் ஸ்நானகனின் முன்னோடி. ரொம்ப தெளிவாக அங்கே சொல்றாரு. அதுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு, அநீதியான சிலுவை மரணம், அடக்கம், மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதல், அப்போஸ்தலருக்கு தரிசனம், அவர்கள் சாட்சியிடுதல், இவை யாவும் தீர்க்க தரிசனத்துடைய நிறைவேறுதல். தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறுதுன்னு அவ்வளவு சொல்றாரு. இவ்வளவு சொல்லிட்டார். அதில் நீங்கள் நான் போய் தோண்டி பார்த்தீங்கன்னா இருக்கும் அதில். அப்புறம் நற்செய்தி என்ன? பிதாக்களுக்கு, அதாவது தாவீதுக்கு தேவன் அருளிய வாக்குத்தத்தத்தின் யாவுமே இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக அதை விசுவாசிக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்மிலே நிறைவேறுகிறது. இதுதான் நற்செய்தி.
அதற்கடுத்த தாவீது மேசியா அல்ல. முதல்ல யோவான் ஸ்நானகன் மேசியா அல்லன்னு சொன்னார். இப்போ என்ன சொல்றாரு? தாவீது மேசியா அல்ல, ஏனென்றால் அவர் மரித்து போனார், உயிரோடு எழுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவே மேசியா.
மேசியா.
அதற்கடுத்தது சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே நமக்கு பாவ மன்னிப்பு அருளப்படுகிறது. மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தினாலே மீட்பு அல்ல. ஆக மோசே நம்மை மீட்டவர் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவரை விசுவாசிக்கும் ஒவ்வொருவரும் நீதிமானாக்கப்படுகிறான்.
கிருபை
அதாவது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அவன் நீதிமானாக தீர்க்கப்படுகிறான்.
கிருபையினால்.
இது அதற்கடுத்தாக சொல்ற, இந்த கிருபையான இரட்சிப்பை பெற்றுக்கொள்ள அசதியாயிராதே, ஏனெனில் தீர்க்க தரிசன எச்சரிப்பின்படி நியாய தீர்ப்பு உண்டு. இவ்வளவு காரியத்தை சொல்றார். இதுக்கு மேலே என்னங்க சுவிசேஷம் இருக்கு? இதுக்கு மேலே என்ன சுவிசேஷம் இருக்குன்னு கேட்குறேன். சுவிசேஷத்தில் இவ்வளோ காரியங்கள் இல்லைன்னா நம்ம பூரணமாக சரியான சுவிசேஷத்தை சொல்லலை. எல்லாத்தையும் நீட்டாக சொல்லிட்டார். யாருன்னா சொல்றாரு? யோவான் ஸ்நானகன் மேசியா அல்ல, தாவீது மேசியா அல்ல, அடுத்தது மோசே மேசியா, மோசே மேசியா அல்ல, அவருடைய நியாயப்பிரமாணம் நமக்கு மீட்பல்ல, இயேசு கிறிஸ்துவே மேசியா, இயேசு கிறிஸ்துவே நமக்கு நியாயப்பிரமாணமாக இருக்கிறார், பிரமாணமாக இருக்கிறார். அவருடைய பாவ மன்னிப்பு, அவரிடம் கிடைக்கக்கூடிய பாவ மன்னிப்பு சிலுவை மரணத்தின் மூலமாக இலவசமாக பெறுகிறது. இதை பெற்றுக்கொண்டால் உனக்கு வந்து நித்திய ஜீவன், நீ மறுத்தாய் என்றால் நித்திய தீர்ப்பு. ரொம்ப தெளிவாக முடிச்சிட்டார். இந்த கிருபையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள அசதியாயிராதே. கடைசியாக சொல்கிறாரு, நீங்கள் இதை குறித்து அசதியாயிராதீங்க, ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என்ன இதனை இப்படி பேசணுன்னா என்ன நடந்துச்சு, என்ன பிரதிக்கிரியை என்ன நடந்துச்சு, ஒவ்வொரு சுவிசேஷம் சொன்ன பிறகு என்ன நடந்துச்சுன்னு ரிசல்ட் வேணும்ல நமக்கு. கனிகள் என்ன அப்படின்னு கேட்போம். என்ன ரிசல்ட்?
யூதர்கள் பொறாமப்பட்டாங்க, கோவப்பட்டாங்க.
யூதர்கள் இல்லை, பொறாமப்படுறதுக்கு முன்னாடி என்னவோ செஞ்சாங்க.
கல்லறியை பார்த்தாங்க,
இல்லை, மூணு நாலு விதமாக வந்து நடந்திருக்கு. என்ன நினச்சி தேவதூஷணம் சொல்கிறது மாதிரி இருந்துச்சா?
அதாவது ஒரு தேவதூஷணம் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அது பிரகாரம் நியாயப்பிரமாணத்துப்படி கல்லெறிந்து
அவருக்கு எதிராக பேசினாங்க.
இல்லை இல்லை, அந்த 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 பகுதியை பாருங்களேன். அந்த பகுதியிலேயே ரெண்டு மூன்று நான்கு விதத்தில் பிரதிக்கிரியை வருது, ரிசல்ட் வருது. என்ன ரிசல்ட்டு? ரிசல்ட் ஒன்று,
நான்
புறஜாதிகள் திரும்பவும் உந்தப்பட்டு திரும்பவும் ஆண்டவரோட
ஆ பிரஜாதிகள் எங்களை சொல்லுங்கன்றாங்க, யூதர்கள் கோவப்படுறாங்க, ஆட்களை வந்து வந்து ரோட்டில் போகிறவங்களாம் கூப்பிட்டு
கோவப்படுறாங்க, அவங்க பொறாமப்படுறாங்க, நம்மளோட அதிகமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி பொறாமப்பட்டு அதை வந்து புரட்டி பார்க்க விரும்புகிறாங்க.
இப்போ ஆமாம், அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிறத குறித்து அவங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
தாங்கிக் கொள்ள முடியல.
ஆமாம், வேற என்ன நடந்தது?
கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று.
கர்த்தருடைய வசனம் வந்து தேசமெங்கும் பரவிடுது.
அவங்க இதனால சோர்ந்து போகல, அவங்க தைரியம் கொண்டுன்னு போட்டிருக்கு.
தைரியம் கொண்டு,
இப்படிப்பட்ட அவங்க எதிராக பேசும்போது அவங்க இன்னும் தைரியம் கொள்றாங்க.
இன்னும் தைரியம் கொண்டு நாங்கள். ஆனால் ஒரு இடத்துல வந்து அனுப்பும்போது சரி இன்னுமே இன்னும் சர்ச்சை ஆரம்பிச்சாச்சு, சர்ச்சை பார்த்துக்க நான் போகிறேன்ட்டு போயிட்டாங்க. சுவிசேஷத்தை தொட்டு ஓடி போயிடலாங்க. ஆனால் என்ன ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு போயிட்டாங்க. சபை ஆரம்பிக்கப்பட்டது, சபை இனிமேல் பார்த்துக்கொள்ளும்.
சபையில்
சில பேர் சொல்லுவாங்க, அந்த ஊர் எங்களுக்கு சரியானபடி இல்லை, நாங்கள் ஓடி போயிட்டோம்னா. இல்லை இல்லை இல்லை,
அவங்க விரட்டும் போது காலை தூசியை உதறி போட்டு போயிடுறாங்க.
ஆமாம், அதை சாட்சி உங்களுக்கு சாட்சியாக நான் உதறிட்டு போயிடுறேன் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குறவனை நடிக்கிறவனை எழுப்ப முடியாது.
ஐம்பத்தெட்டு.
நீ புரிந்து கொள்ளணும்னா புரிந்து கொள்ளலாம், நீ புரியவே மாட்டேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்கிறாங்க? முதல்ல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி ரெண்டு வசனங்கள் வரை என்ன பார்க்கலாம்? அடுத்த முறை பார்க்கலாம். இது ஒரு பிரதிக்கிரியை. இப்போ வேணாம், அடுத்த தடவை வந்து சொல்லுங்களேன். இல்லை எங்கே போய் சுவிசேஷம் சொன்னாலும் இந்த மாதிரி ஆளுங்க இருக்கும். இப்போ இன்னொரு தபா சொல்லிடுப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். இல்லை அடுத்த வாரம் வாங்க, நல்லா இன்னும் இதுக்கு மேலே கூட்டம் இருக்கும், வருவோம்.
அங்கே போய் பாருங்கம்பாங்க.
என்னங்க
அங்கே போய் பாருங்க, அங்கே தான் யாரும் போகல.
அங்கே தான் போயிடல, அது இல்லை இன்னொரு தடவை வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த தடவை வாங்க, உங்களுக்கு மலர் வளையம் வச்சுருப்போமா இல்லை மலர் மாலை வச்சுருப்போமான்னு சொல்லி காட்டணும். ஓகே, இது ஒன்று. அடுத்தது, பல யூதர்கள் யூத மார்க்கம் தழுவியர்கள் மத்தியிலே திருச்சபை ஆரம்பிக்கப்பட்டது. தீவிர போதனையை ஆரம்பித்தது நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில். அதாவது சில யூதர்கள், சில யூத மார்க்கத்தை தழுவியவர்கள் இவங்க மத்தியில் திருச்சபை ஆரம்பி அவங்க வந்து உடனே ஏற்றுக்கொண்டார்கள். உடனே அவங்கள தனியாக கூப்பிட்டு போய் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு போதிக்க ஆரம்பிக்கிறாங்க.
புத்தி சொன்னார்கள்.
சுவிசேஷம் அறிந்த புறஜாதியார் மத்தியில் பெரிய வரவேற்பு வரவேற்பு இருந்தது நாற்பத்தி எட்டாவது வசனத்தில். அந்த பிராந்தியம் முழுவதும் சுவிசேஷம் பரவியது நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில். எதிர்ப்பின் ம எதிர்ப்புகளின் மத்தியிலும் சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். ஐம்பத்தி ரெண்டாவது வசனம்.
ஆமென், ஆமென்.
எப்படி சுவிசேஷம் சொல்லிட்டு போயிட்டாங்க பாருங்க. அதாவது ஆரம்பித்த அந்த சபையை ஆரம்பிக்கும் பொழுது இந்த சுவிசேஷத்தில் சரியானபடி ஆரம்பித்ததுனால எவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்து அவர்களுடைய ஊழியக்காரர்களை அடித்து விரட்டக்கூடிய அளவுக்கு வந்தாலும் கடைசியில் அந்த ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை.
சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள்.
ம் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். இப்படி சபைகளை கட்டணும், இப்படி சபைகளை கட்டணும்.
ஆனால் யூதர்களால் வந்த அந்த எதிர்ப்புக்கு மத்தியில் அவங்க சோர்ந்து போயிட்டு அப்படியே விட்டுருந்தாங்கன்னா இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க.
ஆனால் ஆ ஆ இல்லை, ஒழுங்கான சுவிசேஷத்தை சொன்னாங்க, ஒழுங்கான சுவிசேஷத்தை சொன்னாங்க.
சரியா
அடுத்தது யூதர்கள் என்ன செய்தார்கள்? யூதர்கள் பொறாமைப்பட்டார்கள், எதிர்த்தார்கள், துன்புறுத்தினார்கள், மிஷினரிகளை துரத்தி விட்டார்கள்.
தூஷணமா பேசுறோம்.
துரத்தி விட்டார்கள்.
தூஷணமான வார்த்தையில் பேசினார்கள். நிறைய பேரை கூட்டு மிஷினரிகளை தெரியப்பட்டார்கள். எந்த இடத்துல நீங்கள் சுவிசேஷத்தை அறிவித்தாலும் முதல்ல முதல் பலனானவர்கள் முதல்ல கொஞ்சம் பேர் வருவாங்க. இயேசுவானவர் தான் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரத்தில் சொல்கிறாரு, சமாதானத்திற்கு பாத்திரர்னு சொல்கிறார். சில பேர் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக என்ன சொன்னாங்க, தொடக்கத்தில் ஒரு பெரும்பான்மை நிறைய பேர் வந்து சேருவாங்க. முதல் பலனானவர்கள் கொஞ்சம் பேர் அடிதடியில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வருவாங்க. அவங்க சரியானபடி நின்னாங்கன்னா அவங்களுக்கு சரியான சுவிசேஷம் இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்ததாக உடனடியாக வர்றது பெரும்பான்மை. ஒரு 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 பத்து பேர் முதல்ல எடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் இருபது முப்பது பேர் நாற்பது பேர் அடுத்த சுவிசேஷம் எடுப்பாங்க. பின்னாடி வரக்கூடிய ஒரு சிறு கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் நெஞ்சு நின்று இப்படி பார்க்கும், சின்னாடி பின்னாடி வரும். அது ஒரு இது இது நாற்பது பேர் எடுத்தாங்கன்னா அது ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் அது கடைசியில் வரும். இதுக்கப்புறம் வந்து ரொம்ப இதாக தான் இந்த சபை சரியானபடி திடப்படலைன்னா அதுக்கப்புறம் வர்றது நின்று போயிடும். அதுக்கு பின்னாடி வர்றவங்க என்ன செய்வாங்கன்னா பழகிடுவாங்க. எப்படின்னா, நாங்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலை, எங்கள் மாமா பிள்ளைங்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க வாழ்கிறாங்க, நாங்களும் வாழ்கிறோம், நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருப்போம், அவ்வளோதான். அவங்க அவங்க கடவுளை கும்பிட்றாங்க, நாங்கள் எங்கள் கடவுளை கும்பிட்றோம். இப்படி வாழ பழகி விடுவார்கள். ஏன் அப்படின்னா, என்னைக்கு அந்த சபையானது தனித்து வாழக்கூடிய, அதாவது தனித்திறமையோடு வாழக்கூடிய கிருபை அழற்று போகிறதோ, சுவிசேஷத்தினுடைய அந்த சாரமற்று போகிறதோ, அப்போ எல்லாம் பழக்கமாகிவிடும். பின்னாடி அவங்க நிறைய பேர் காரணம் வந்தது காரணம் என்னென்னா, ஒரு பெரிய சுவிசேஷத்தினுடைய தாக்கம் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு. சரியான சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக சபைகள் ஆசீர்வதிக்கப்படும், ஆசீர்வதிக்கப்படும் சபைகள் கட்டப்படும். அருமையானவர்களே, சுவிசேஷத்தை நாம் சரியானபடி ஆணி வேரிலிருந்து ஆரம்பிப்போம் என்றால் அது கிளையாக, இலையாக, கனியாக அது வளர்ந்து கொண்டே இருக்கும். சபைகள் வளர்க்க வளர வேண்டும் என்றால் முதல்ல சரியான விதையை போடுங்க. அது சரியா ஆரம்பத்திலிருந்து கட்டப்படுகிறதா என்று பாருங்கள். அதுதான் அப்போஸ்தலர்களுடைய முறைமை. இப்படித்தான் சபைகளை அவர்கள் கட்டினார்கள். தொடர்ந்து நாம் பவுலடியார் பிரசங்கித்த பிரசங்கத்தை பார்ப்போம்.